நான் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன். காலையிலையும் சாயந்தரமும் எங்களுக்கு பஸ் வசதி இல்லை. நாங்கள் நடந்து தான் போகிறோம், நடந்து தான் வரோம். அப்படியே பஸ்ஸு வந்தாலும் ரொம்ப லேட்டாக வருது. காலையில் ஒன்பதரை பஸ்ஸுன்னு சொல்கிறாங்க, ஆனால் பத்தரை மணிக்கு வருது. எட்டரை பஸ்ஸுன்னு சொல்கிறாங்க, ஒன்பதரை மணிக்கு வருது. சாயங்காலம் பஸ்ஸு விட்ற பஸ்ஸு விடல, ரெண்டு ஆட்டோ தான் இருக்குது. நடந்து போகிறோம், ஆட்டோ கவுற நிலமையில இருக்குது. நிறையா பசங்களுக்கு அடிபடுது. எப்படி தான் நாங்கள் போகிறது சொல்லுங்கள் அப்படின்னு.
உங்களுக்கு என்ன வேணும் உங்களுக்கு?
எங்களுக்கு பஸ் வசதி வேணும்.
காலைல ரெண்டு வேளையும் அது சொல்லு.
காலையில் பஸ் வசதி இருக்குது, ஆனால் ரொம்ப லேட்டாக வருது.
ம் ம்
சீக்கிரம் ஸ்கூலுக்கு போக முடில. இதே ப்ளஸ் நைன் டென்த்து ப்ளஸ் டூலாம் படிக்கிற அக்காங்களுக்குலாம் ரொம்ப லேட் ஆகுது.
ம்
அதனால தான் சாயங்காலமும் நாங்கள் ரொம்ப லேட்டாக நடந்து போகிறோம்.
ம்
வீட்லேயும் திட்டுறாங்க, ஏன் இவ்வளோ லேட் ஆச்சு, ஏன் இவ்வளோ லேட்டாக வரீங்க அப்படின்லாம் திட்டுறாங்க.
ம் ம்
நாங்கள் என்ன இது எங்களுக்கு பஸ் வசதி வேணும்ண்ணா.
உங்கள் பேருப்பா?
என் பேர் வந்து தினேஷ்குமார். நான் அரங்கநல்லூர் ஹைஸ்கூலில் படிக்கிறேன். வடகிரித்தானூர்லேருந்து போகிறேன். எங்களுக்கு வந்து காலையிலையும் சாயங்காலமும் பஸ்ஸு கிடையாது. காலையில் பஸ்ஸு வந்தால் லேட்டாக வருது. நான் வந்து ப்ளஸ் ஒன் படிக்கிறேன். ஸ்பெஷல் கிளாஸ் வச்சாலும் அதுக்கு தகுந்த மாதிரி போக முடியல. காலையில் வந்து ஒம்பதரை பஸ்ஸுன்றாங்க, பத்தரைக்கு தான் ஸ்கூலுக்கு போகிறோம். ஸ்கூலில் வந்து டிசி கொடுத்து வெளியே அனுப்புகிறாங்க எங்களை. பேரண்ட்லாம் வர வைக்கிறாங்க. சாயங்காலம் டைமில் நாலரை மணிக்கு மேலே ஒரு முந்நூறு பசங்க மேலே நானூறு பசங்க மேலே நாங்கள் நடந்து போகிறோம். மாங்க மரத்துலேருந்து இங்கே வந்து நைட் டைம் ஆகிடுது, போ ஆறரை மணி ஆகிடுது. ஸ்பெஷல் கிளாஸ் முடிச்சுட்டு வர பசங்களுக்குலாம் டென்த்து டுவெல்த்து லெவன்த்து பசங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால எங்களுக்கு கலெக்டர் வந்து பஸ்ஸு வசதி ஏற்ப ஏற்படுத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கிறோம்.
இந்த ஊரில் மொத்தம் எத்தனை பசங்க அந்த ஸ்கூல் படிக்கிறாங்க
இந்த ஸ்கூல் இந்த ஊர்லேருந்து ஒரு நானூறு பேர் மேலே இருப்பாங்க, ஐநூறு கிட்ட இருப்பாங்க.
சொல்லு.
அதனால எங்களுக்கு பஸ் வசதி வேணும் கண்டிப்பாக.
ஒரு
கூடிய சீக்கிரத்தில் எங்களுக்கு வேணும். ஏன்னா ரொம்ப காலமாக நாங்கள் நடந்து போய்க்கினே இருக்கிறோம்.
நிமிஷம் இரு. அதாவது.
பசங்க ஊர்லேருந்து மாங்காய் மரம் ஒரு மூணு கிலோமீட்டருக்கு மேலே நடந்து வந்து தான் பஸ் ஏறணும். எங்கள் ஊர்லேயே டேரெக்டாக பஸ்ஸு கிடையாது. அதனால் ஸ்கூலுக்கு போக டைம் ஆகுது, கால் வலிக்குது, பசங்களுக்கு அதிகமாக பிரச்சனை ஏற்படுது. பஸ்ஸு வசதி ஏற்படுத்தி தர மாதிரி கேட்டுக்கிறோம். தினேஷ்.